தமிழக அரசை கண்டித்து வரும் 21ஆம் தேதி சட்டமன்றத்தின் முன் கழுத்தறுக்கும் போராட்டம் நடத்த உள்ளதாக திருச்சியில் நடைபெற்ற தேசிய தென்னிந்திய விவசாயிகள் சங்க செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தேசிய வங்கிகளில் விவசாய கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும், விவசாயிகளின் அடகு நகைகளை ஏலம் விடக்கூடாது, தமிழக நதிகளை இணைக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் பலகட்ட போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பாக அரசு அதிகாரிகளிடம் பேசுவதற்கு அனுமதி மறுக்கப்படுவதாகவும் விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த நிலையில் திருச்சியில் நடைபெற்ற தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்கத்தின் செயற்குழு கூட்டத்தில் விவசாயிகளின் பிரச்சினைக்கு தீர்வு காண முன்வராத தமிழக அரசை கண்டித்து வரும் 21ஆம் தேதி தமிழக சட்டப்பேரவை முன் 100 விவசாயிகள் கழுத்தை அறுக்கும் போராட்டத்தை நடத்துவது என தீர்மானிக்கப்பட்டது.
தடுப்பணை கட்டுங்கள், வெள்ள நீர் கால்வாய்கள் வெட்டு என்று மனு கொடுத்தோம், மனுக்கு போனோம். அது இல்லாமல் அனைத்து விவசாயிகள் வாங்கி அனைத்து கடனையும் விவசாயி இன்னைக்கு ரொம்ப பிச்சைக்காரனோட கேவலமான நிலைக்கு போயிட்டான். அனைத்து விவசாயிகள் வாங்கி அனைத்து கடனையும் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று மனு கொடுக்க போனிருந்தோம். வாங்கி வச்சுக்கிட்டு முதலமைச்சருடைய செயலாளர் நான் எல்லாம் பண்ணித்தரேன் பேசுவாங்க, டெல்லியில் போய் பேசுவாங்க, நிதி கேட்பாங்க. நாங்கள் நிதி கேட்கவில்லை. அன்றே சொல்லிவிட்டு வந்தோம், எங்களுக்கு உரிய நிதி கேட்கவில்லை என்றால் விவசாயிகள் 21ஆம் தேதி சென்னை வருவோம், சட்டசபை முன்னு 100 விவசாயி கத்தி கொண்டு வரோம்.